Coimbatore மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 2025-26ஆம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டு வரையிலான சொத்து வரி, காலியிட வரி, தொழில் வரி மற்றும் குடிநீர் கட்டணங்கள் உள்ளிட்ட வரிகளை பொதுமக்கள் எளிதில் செலுத்தும் வகையில் சிறப்பு வரி வசூல் முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அக்டோபர் 25 சனிக்கிழமை மற்றும் அக்டோபர் 26 ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தேதிகளில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை அரசு விடுமுறை நாட்கள் தவிர வரி வசூல் பணிகள் நடைபெறும் என அறிவித்துள்ளார். இந்த சிறப்பு வரி வசூல் முகாம்கள் மாநகராட்சியின் அனைத்து மண்டல வரி வசூல் மையங்களிலும் ஒரே நேரத்தில் நடைபெறும். இதன் மூலம் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளுக்குட்பட்ட வரிகளை நேரடியாக செலுத்தலாம். ஆணையாளர் தெரிவித்ததாவது, பொதுமக்கள் தங்கள் சொத்து வரி, தொழில் வரி, காலி இடவரி மற்றும் குடிநீர் கட்டணங்களை இம்முகாம்களின் மூலம் தாமதமின்றி செலுத்தி இவ்வசதியினை பயனுள்ளதாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் வரி வசூல் முகாம்கள் நடைபெறும் இடங்கள் தொடர்பான முழுமையான அட்டவணை மாநகராட்சி அலுவலகம் மற்றும் மண்டல அலுவலகங்களில் காண்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.